உங்கள் விதியில் இருந்தால்தான் இந்த செய்தி இந்த நேரத்தில் உங்கள் முன் வந்துள்ளது. பிரபஞ்சம் கணக்கில்லா ஆத்மாக்களிலிருந்து உங்களை மட்டும் தேர்ந்தெடுத்துள்ளது. இந்த செய்தியை கேட்பதற்காக நீங்கள் ஏன் இவ்வாறு நடந்தது என்று யோசித்துக் கொண்டிருக்கலாம். ஏன் லட்சக்கணக்கான மக்கள் இணையத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறார்கள், ஆனால் இந்த வீடியோ உங்கள் திரையை மட்டுமே அடைந்தது? இதற்கான விடை மிக தெளிவாக உள்ளது. ஏனெனில் பிரபஞ்சம் உங்களுக்காக எல்லாவற்றையும் முன்னரே நிர்ணயித்து வைத்திருக்கிறது. பிரபஞ்சம் தனது செய்திகளை அனைவருக்கும் அனுப்பாது. இந்த செய்தி அவை அந்த ஆத்மாக்களுக்கு மட்டுமே உள்ளது. சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான அல்லது சரியான சூழ்நிலையில் வந்து சேரும். அந்த ஆத்மாக்களுக்கு மட்டுமே. இன்று அந்த தருணம் உங்கள் வாழ்வில் வந்துள்ளது. இது சாதாரண தற்செயல் நிகழ்வு அல்ல, மாறாக இது உங்கள் விதியின் அடையாளமாகும். பிரபஞ்சம் உங்களுக்கு இதை சொல்ல விரும்புகிறது. நீங்கள் நினைப்பதை விட நீங்கள் மிகவும் சக்தி வாய்ந்தவர். உங்கள் விதி உறங்கிவிடவில்லை, மாறாக உங்களுக்குள் விழிக்க காத்திருக்கிறது. இதுவரை நீங்கள் சந்தித்த சிரமங்கள் அனைத்தும் வீணாக இல்லை. ஒவ்வொரு வலியும், ஒவ்வொரு தோல்வியும், ஒவ்வொரு தடையும் உங்களுக்கான ஒரு படியாக இருந்தது. அனைத்தும் உங்களை இந்த தருணத்திற்கு கொண்டு வருவதற்காக இருந்தன. நீங்கள் பலமுறை நினைத்திருக்கலாம், என் விதி எப்போது திறக்கும், நான் விரும்புவது எப்போது கிடைக்கும்? ஆனால் பிரபஞ்சம் தெளிவான சொற்களில் கூறுகிறது, உங்கள் விதியில் இருந்தால் முழு உலகமும் உங்களுக்கு எதிராக நின்றாலும் அந்த பொருள் உங்களிடம் வந்தே தீரும். சில நேரங்களில் நமது உழைப்பு வீணாகிவிட்டது என்று நாம் நினைக்கிறோம். பலமுறை நமது விதி நம்மை கைவிட்டு விட்டது என்று நாம் உணர்கிறோம். ஆனால் உண்மை என்னவென்றால் விதி எப்போதும் எவரையும் கைவிடாது. விதி சரியான நேரத்திற்காக மட்டுமே காத்திருக்கிறது. அந்த சரியான நேரம் வரும்போது திடீரென்று எல்லாமே மாறிவிடும். இன்றைய இந்த செய்தி உங்கள் வாழ்வின் அந்த திருப்பு முனையில் வந்துள்ளது. பிரபஞ்சம் உங்களுக்கு அறிகுறிகள் அனுப்புகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் காத்திருப்பு இப்போது முடியவிருக்கிறது. நீங்கள் கண்ட கனவுகள், நீங்கள் இரவுகள் விழித்திருந்து ஜெபித்த விருப்பங்கள் இப்போது அவை உங்கள் விதியின் பகுதியாக முன்வரவிருக்கின்றன. பிரபஞ்சம் உங்களுக்கு நினைவூட்டுகிறது, உங்கள் விதியை பற்றி எப்போதும் சந்தேகிக்காதீர்கள். நீங்கள் இழந்தவை வழிமாறுவதற்காக மட்டுமே இழந்தவை. நீங்கள் பெற்றவை உங்கள் பயணத்தின் ஒரு பகுதி. இதுவரை கிடைக்காதவை உங்கள் விதியில் எழுதப்பட்டுள்ளன. எனவே அது உங்களிடம் வந்தே தீரும். இந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் நம்பிக்கை வைக்க வேண்டும். உங்கள் ஆத்மாவை பிரபஞ்சம் ஏதோ ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக தேர்ந்தெடுத்துள்ளது. உங்கள் விதி விழிக்கும் வரை எல்லா கதவுகளும் மூடப்பட்டே இருக்கும். ஆனால் அந்த தருணம் வரும்போது அதே கதவுகள் தானாகவே திறக்கத் தொடங்கும், நீங்கள் பல ஆண்டுகளாக காத்திருந்தவைக்காக. இன்று இந்த செய்தியை கேட்பதே உங்கள் விதியின் புதிய அத்தியாயம் தொடங்கவிருக்கிறது என்பதற்கான மிகப்பெரிய ஆதாரமாகும். நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள், எவ்வளவு சிரமத்தில் இருந்தாலும் இப்போது விதி உங்கள் நோக்கி நகர்கிறது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். பிரபஞ்சம் உங்களுக்கு கூறுகிறது, இந்த வீடியோ உங்கள் கண்களுக்கு முன்னால் வந்த தருணம், அந்த தருணமே பல கேள்விகளின் பதிலாகும். அந்த தருணத்தில் ஒரு புதிய அத்தியாயம் உங்கள் வாழ்வில் திறந்துவிட்டது. இது சாதாரண தற்செயல் நிகழ்வு அல்ல, மாறாக அந்த கண்ணுக்கு தெரியாத சக்தியின் அடையாளமாகும். அது தொடர்ந்து உங்களை பார்த்து கொண்டிருக்கிறது, உங்கள் பிரார்த்தனைகளை கேட்கிறது மற்றும் உங்கள் பாதையில் மறைந்திருக்கும் வாய்ப்புகளின் கயிற்றை இழுத்து கொண்டிருக்கிறது.
நீங்கள் எத்தனை முறை உங்கள் இதயத்துடன் கேள்வி கேட்டிருக்கலாம். என் நேரம் எப்போது மாறும்? என் தலைவிதி எப்போது பிரகாசிக்கும்? நான் வருடங்களாக என் உள்ளத்தில் வளர்த்து வந்த அந்த ஆசை எப்போது கிடைக்கும்? பிரபஞ்சத்தின் நேரடி செய்தி, அந்த தருணம் வந்துவிட்டது. உங்கள் விதியில் நடக்க வேண்டும் என்று நிர்ணயிக்கப்பட்ட அன்றே இந்த செய்தி உங்களை அடைகிறது. ஏனெனில் இந்த வீடியோ என்பது சாதாரண திரையில் காணப்படும் உள்ளடக்கம் அல்ல. மாறாக இது உங்களுக்காக பிரபஞ்சத்தால் அனுப்பப்பட்ட அடையாளமாகும். நீங்கள் இப்போது இதை பார்த்து கொண்டிருந்தால் அந்த கண்ணுக்கு தெரியாத சக்தி உங்கள் காதுகளில் மெதுவாக சொல்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். தடைகள் முடிகின்றன, வழிகள் திறக்கப்படுகின்றன மற்றும் உங்கள் வாழ்வின் புதிய சூரியோதயம் தொடங்கவிருக்கிறது. உங்கள் வாழ்வின் ஒவ்வொரு தாமதமும் இப்போது வேகமாக மாற்றப்படும். நீங்கள் மீண்டும் மீண்டும் தோல்வியடைந்த ஒவ்வொரு இடத்திலும் இப்போது வெற்றிக்கு உத்தரவாதம் கிடைக்கும். ஏனெனில் பிரபஞ்சம் உங்களை தேர்ந்தெடுத்துவிட்டது. நீங்களும் கவனித்திருக்கலாம், உங்கள் வாழ்வில் ஒவ்வொரு முறையும் ஒரு பெரிய மாற்றம் நடந்தபோது அதற்கு முன்பு எந்த ஒரு வடிவத்திலும் உங்களுக்கு ஒரு அறிகுறி கிடைத்தது. சில நேரங்கள் ஒரு கனவு, சில நேரங்கள் ஒரு அந்நியனின் வார்த்தைகள், சில நேரங்கள் ஒரு தெரியாத உணர்வு. இன்று அதே அறிகுறி இந்த வீடியோ வடிவில் வந்துள்ளது. பிரபஞ்சம் கூறுகிறது, உங்களை பல முறை தடுத்தார்கள், ஆனால் இனி அல்ல. உங்களை பல முறை காயப்படுத்தினார்கள், ஆனால் இனி அல்ல. உங்களை பல முறை கண்ணீரால் கடந்து செலுத்தினார்கள், ஆனால் இனி அல்ல. இப்போது உங்கள் நேரம். நீங்கள் எத்தனை இரவுகளை அமைதியின்மையில் கழித்திருக்கிறீர்கள்? உங்கள் மனதை அமைதிப்படுத்துவதற்காக எத்தனை முறை வானத்தை பார்த்து பிரார்த்தித்திருக்கிறீர்கள்? அனைத்தும் வீணாக போகவில்லை. உங்கள் ஒவ்வொரு பிரார்த்தனையும் இந்த பிரபஞ்சத்தின் ஆற்றலில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இப்போது இந்த செய்தி உங்களை அடைந்தபோது பிரபஞ்சம் உங்களுக்காக எஸ் என்று சொல்லிவிட்டது என்பதற்கான உத்தரவாதம் இதுவே.
சிந்தியுங்கள். உங்கள் விதியில் இந்த மாற்றம் எழுதப்படாமல் இருந்தால் நீங்கள் இப்போது ஏன் இந்த செய்தியை பார்ப்பீர்கள்? ஏன் திடீரென்று இது உங்கள் முன்வரும்? ஏன் உங்கள் ஆத்மாவை இந்த வார்த்தைகள் தொடும்? பிரபஞ்சம் எப்போதும் சரியான நேரத்தில் சரியான இடத்தில் உங்களை கொண்டு வந்து சேர்க்கிறது. இந்த செய்தி உங்கள் கண்களுக்கும் காதுகளுக்கும் வந்தால் நீங்கள் அந்த சரியான நேரத்தில் இருக்கிறீர்கள் என்பதற்கான ஆதாரம் இதுவே. இப்போது நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் செய்ய வேண்டும்: நம்பிக்கை. என்ன நடந்தாலும் அது உங்களுக்கு சிறந்ததாகவே இருக்கும் என்ற நம்பிக்கையை வைத்திருங்கள். உங்கள் பாதையில் வரும் எதுவும் உங்கள் தலைவிதியை பிரகாசிக்கவே வரும் என்ற நம்பிக்கையை வைத்திருங்கள். உங்கள் வாழ்வின் ஒவ்வொரு திருப்பமும் இப்போது உங்களை சரியான திசையில் கொண்டு செல்லும் என்ற நம்பிக்கையை வைத்திருங்கள். பிரபஞ்சம் உங்களுக்கு இதையும் கூறுகிறது. இப்போது உங்கள் பழைய துயரங்களை விட்டுவிடுங்கள். அவை அனைத்தும் பாடங்களாகிவிட்டன, தண்டனைகள் அல்ல. இப்போது அவற்றை விட்டுவிட்டு புதிய வாழ்வை வரவேற்கவும். பிரபஞ்சம் உங்களுக்கு அறிகுறிகள் அனுப்புகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் காத்திருப்பு இப்போது முடியவிருக்கிறது. நீங்கள் கண்ட கனவுகள், நீங்கள் இரவுகள் விழித்திருந்து ஜபித்த விருப்பங்கள் இப்போது அவை உங்கள் விதியின் பகுதியாக முன்வரவிருக்கின்றன. பிரபஞ்சம் உங்களுக்கு நினைவூட்டுகிறது, உங்கள் விதியைப் பற்றி எப்போதும் சந்தேகிக்காதீர்கள். நீங்கள் இழந்தவை வழி மாறுவதற்காக மட்டுமே இழந்தவை. இன்று முதல் நீங்கள் தொடங்கும் எந்த வேலையினும் அறியாத வகையில் உங்களுக்கு உதவி கிடைக்கும். நீங்கள் எந்த வாய்ப்பை நோக்கி நகர்ந்தாலும் அங்கு கதவுகள் தாமாகவே திறக்கும். எங்கும் தடைகள் தாமாகவே அகற்றப்படும்.
எந்த இடத்திலும் தடை ஏற்பட்டாலும் அந்த தடையும் உங்களை சிறந்த பாதையின் நோக்கி கொண்டு செல்லவே உள்ளது என்று புரிந்து கொள்ளுங்கள். பிரபஞ்சம் கூறுகிறது, பயப்படாதீர்கள், நீங்கள் தனியாக இல்லை. இந்த செய்தி உங்களை அடைவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. இதனால் உங்கள் விதி இப்போது மாறப்போகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். உங்கள் வாழ்வில் நீங்கள் எப்போதாவது கனவு கண்ட விஷயங்கள் வரவிருக்கின்றன. இப்போதிருந்து நீங்கள் சூரிய ஒளியை பார்த்தாலும் அதை உங்கள் புதிய வாழ்வின் தொடக்கமாக கருதுங்கள். காற்றின் சிறு துவளலை உணரும்போதெல்லாம் அதை பிரபஞ்சத்தின் ஆசீர்வாதமாக கருதுங்கள். இரவு வானத்தில் நட்சத்திரங்களை பார்க்கும்போதெல்லாம் உங்கள் விதியும் அந்த அளவுக்கு பிரகாசிக்கப் போகிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பிரபஞ்சத்தின் இந்த செய்தி மாற்றம் எழுதப்பட்டிருக்கும் விதியை கொண்டவர்களிடமே சென்றடைகிறது. இது உங்களை அடைந்திருந்தால் மகிழ்ச்சி அடையுங்கள். ஏனெனில் இப்போது உங்கள் தலைவிதி மறைந்து நிற்பதை நிறுத்தி வெளிப்படையாக வெளிவரும். இப்போது நீங்கள் மகிழ்ச்சிகளை ஏற்க, வாய்ப்புகளை பிடிக்க, உங்கள் கனவுகள் நனவாக காண தயாராக இருக்க வேண்டும். ஏனெனில் உங்கள் நேரம் வந்துவிட்டது. பிரபஞ்சம் உங்களுக்கு கூறுகிறது, இப்போது உங்கள் காத்திருப்பு முடிந்துவிட்டது. உங்கள் விதி விழித்துவிட்டது மற்றும் மகிழ்ச்சிகள் உங்கள் வாழ்வை நோக்கி ஓடி வருகின்றன. இன்றைய இந்த சந்திப்புக்கு பின்னால் பிரபஞ்சம் எவ்வளவு காலமாக வேலை செய்து கொண்டிருந்தது என்பதை நீங்கள் நினைக்கவும் முடியாது. நீங்கள் சுருளை உருட்டிக் கொண்டிருந்தாலும் சரி, இந்த தருணத்தை பார்த்து பிரபஞ்சம் முறுவலிக்கிறது. ஏனெனில் அது உங்களை இங்கே அழைத்துள்ளது. இது ஒரு வீடியோ மட்டுமல்ல, உங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் இடையிலான ஒரு உரையாடலாகும். பிரபஞ்சம் இன்று உங்களிடம் ஏதாவது சொல்ல விரும்புகிறது. நீங்கள் கவனத்துடன் கேட்டால் ஒவ்வொரு சொல்லும் ஒவ்வொரு வாக்கியமும் உங்களுக்காகவே உருவாக்கப்பட்டது போல் உணர்வீர்கள். இன்றைய செய்தி விதியுடன் இணைக்கப்படாதவர்களை அடையாது. இது தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களை மட்டுமே அடையும். நீங்கள் அவர்களில் ஒருவர். எனவே இந்த வீடியோவை இறுதி வரை கேட்பது உங்களுக்கு ஒரு தெய்வீக வாய்ப்பாகும். இந்த சைகை, இந்த அழைப்பு சாதாரண விஷயமல்ல. இது உங்கள் வாழ்வின் விடைகளுக்கான சாவியாகும். பலமுறை நீங்கள் உங்களைத்தானே கேட்டிருக்கலாம், ஏன் என் வாழ்வில் இவ்வளவு ஏற்ற இறக்கங்கள் உள்ளன? எனக்கு ஒரு வழி கிடைக்குமா? அறிந்து கொள்ளுங்கள், இன்று பிரபஞ்சமே முன்வந்து இந்த எல்லா கேள்விகளுக்கும் பதிலளிக்க முடிவு செய்துள்ளது. இந்த வீடியோ இதுவரை திரைக்கு பின்னாலிருந்து உங்களுக்காக வேலை செய்து கொண்டிருந்த அந்த ரகசிய சக்தியின் குரலாகும். அது இப்போது உங்கள் முன்னால் வந்து கூறுகிறது, இப்போது நேரம் வந்துவிட்டது. நீங்கள் இதுவரை அனுபவித்து வந்த அந்த வலி, அந்த போராட்டம், அந்த தனிமை அனைத்திற்கும் முடிவு அருகில் உள்ளது. ஆனால் இந்த முடிவு ஒரு தொடக்கமும் கூட. நீங்கள் இந்த சைகையை புரிந்து கொண்டால், இந்த செய்தியை உங்களதாக ஏற்றுக்கொண்டால்தான் இந்த தொடக்கம் நடக்கும். இது தர்க்கத்தின் விஷயமல்ல, இது அனுபவத்தின் விஷயம். இந்த தருணத்தில் உங்கள் அந்தராத்மாவை உணர்ந்தால் ஒரு ஆழ்ந்த அமைதி உங்களுக்குள் இறங்குவதை காண்பீர்கள். இதுவே நீங்கள் காத்திருந்த அந்த அறிகுறி. பிரபஞ்சம் உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறது, நீங்கள் ஒரு சாதாரண ஆத்மா அல்ல. உங்கள் ஆத்மா மிகவும் சக்தி வாய்ந்தது. வாழ்வில் நீங்கள் அனுபவித்த துயரங்கள், செய்த தியாகங்கள், சகித்தவை எல்லாம் வீணாகிவிடவில்லை. எல்லாம் சேகரிக்கப்பட்டுக் கொண்டிருந்தது.
இப்போது அந்த நேரம் வந்துவிட்டது. பிரபஞ்சம் உங்கள் பையில் நீங்கள் உண்மையில் தகுதியான அனைத்தையும் வைக்கப் போகிறது. நீங்கள் கோருவது கிடைக்கும், நீங்கள் நினைப்பது நடக்கும். ஆனால் நிபந்தனை ஒன்றே ஒன்று, இந்த செய்தியை முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நபரின் வாழ்விலும் ஒரு தருணம் வரும். அப்போது ஒரு கண்ணுக்கு தெரியாத சக்தி அவரை அழைக்கும். அந்த சக்தி அவரை அவரது உண்மையான பாதையில் கொண்டு செல்லும். உங்களுக்கு அந்த தருணம் இதுவே. நீங்கள் இரவுகள் விழித்திருந்து ஜெபித்த அந்த அன்பை பெற, நீங்கள் தினமும் உணர்ந்த அந்த பற்றாக்குறை, அது இப்போது உங்களை நோக்கி நடக்கத் தொடங்கியுள்ளது. நீங்கள் கண்களில் வளர்த்த அந்த கனவுகள், வெளிப்பட முடியாமல் இருந்த அந்த கனவுகள், இப்போது அவை உங்கள் யதார்த்தமாக மாறத் தயாராக இருக்கின்றன. ஆனால் நீங்கள் நம்பிக்கை வைக்க வேண்டும், உங்கள் மீது, பிரபஞ்சத்தின் மீது மற்றும் இந்த செய்தியின் மீது. நீங்கள் பலமுறை துறப்பாற்றி இருந்தாலும் ஒவ்வொரு முறையும் தோல்வியை பெற்றிருக்கலாம். ஆனால் அறிந்து கொள்ளுங்கள், அந்த தோல்விகள் உங்களை உடைப்பதற்காக அல்ல, உங்களை தயார்படுத்துவதற்காக இருந்தன. பிரபஞ்சம் இதுவரை உங்களை தடுத்து நிறுத்தியதற்கு காரணம், அது உங்களை ஒரு பெரிய அதிசயத்திற்கு தயார்படுத்திக் கொண்டிருந்தது. இப்போது அந்த அதிசயத்தை வரவேற்கும் நேரம். இப்போது வருவது உங்கள் வாழ்வை முழுமையாக மாற்றிவிடும். உங்களை புறக்கணித்தவர்கள் கூட இப்போது உங்களை தேடுவார்கள். நீங்கள் கண்ணீரை மௌனமாக துடைத்த அந்த ஒவ்வொரு முறையும் பிரபஞ்சம் ஒவ்வொரு கண்ணீர் துளையும் பார்த்திருக்கிறது. உங்கள் மௌன பிரார்த்தனைகள், உங்கள் உடைந்த நம்பிக்கைகள், உங்கள் முழுமையடையாத ஆசைகள், பிரபஞ்சத்திடம் அவற்றின் முழு கணக்கும் உள்ளது. இப்போது சரியான நேரம் வந்துவிட்டதால் ஒவ்வொரு பிரார்த்தனைக்கும் பதில் உங்களுக்கு கிடைக்கும். சில நேரங்களில் விஷயங்கள் நடக்காமல் போகும்போது அதன் பின்னால் ஏதோ ஒரு ஆழ்ந்த காரணம் இருக்கும். ஆனால் இப்போது பிரபஞ்சம் உங்களுக்கு ஒவ்வொரு பதிலையும் தரப்போகிறது. நீங்கள் தனியாக இல்லை. நீங்கள் எப்போதும் தனியாக இல்லை. உங்களைச் சுற்றியுள்ள பார்வைகள் இப்போது மாறும். உங்கள் பக்கம் இப்போது அவ்வளவு கவர்ச்சியாக இருக்கும். மக்கள் தாமாகவே உங்களை நோக்கி ஈர்க்கப்படுவார்கள். நீங்கள் பல மாதங்களாக தொடங்க முடியாமல் இருந்த அந்த வேலை இப்போது ஒரே நொடியில் முடிந்துவிடும்.
உங்களுக்குள் இருந்த தடைகள், அந்த பயங்கள் அனைத்தும் உருகத் தொடங்கிவிட்டன. நீங்கள் இப்போது அந்த சக்தியுடன் தொடர்பு கொண்டு விட்டீர்கள். அது எல்லாவற்றையும் சாத்தியமாக்கும். அந்த சக்தி இன்று உங்களுடன் உள்ளது. உங்களுக்குள் இருந்த பயம் அது இப்போது தைரியமாக மாறிக்கொண்டிருக்கிறது. குழப்பம் இருந்த இடத்தில் தெளிவு உருவாகிக் கொண்டிருக்கிறது. காலியாக இருந்த இடத்தில் நிறைவு வரப்போகிறது. ஏனெனில் பிரபஞ்சம் இன்று உங்கள் பக்கத்தில் உள்ளது. பிரபஞ்சம் உங்கள் பக்கத்தில் இருக்கும்போது எதுவும் சாத்தியமற்றதல்ல. இந்த உலகம் மாறும், மக்கள் மாறுவார்கள், நிலைமைகள் மாறும். ஆனால் பிரபஞ்சத்தின் ஒரு விதி எப்போதும் ஒரே மாதிரியாக இருக்கும். யாராவது தயாராக இருக்கும்போது முழு பிரபஞ்சமும் அவரை அவரது இலக்கை அடைய உதவும். எனவே உங்களை விட்டு ஓடாதீர்கள். இதயம் சொல்வதை கேளுங்கள். நீங்கள் உங்களை நம்புவதைப் போல பிரபஞ்சம் உங்களுக்கு அதன் மாயையை காட்டும். நீங்கள் மீண்டும் மீண்டும் பார்க்கும் அந்த எண்கள் வெறும் தற்செயல் நிகழ்வுகள் அல்ல, அவை அறிகுறிகள்.
பிரபஞ்சம் உங்களுடன் தொடர்பு கொள்கிறது. மீண்டும் மீண்டும் ஒரே செய்தியை அனுப்பிக் கொண்டிருக்கிறது. நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக இந்த உலகிற்கு அனுப்பப்பட்டிருக்கிறீர்கள். இப்போது அந்த நோக்கத்தை அடையாளம் காண்பதற்கான நேரம். பிரபஞ்சம் கூறுகிறது, இப்போது நிறுத்துவதற்கான நேரமல்ல, எழுவதற்கான நேரம். இப்போது விட்டுக் கொடுப்பதற்கான நேரமல்ல, நம்பிக்கை வைப்பதற்கான நேரம். நீங்கள் இதுவரை காத்திருந்தீர்கள். யாரோ உங்களுக்கு சொல்லட்டும் நீங்கள் சரியான பாதையில் இருக்கிறீர்கள் என்று. இப்போது அதே பிரபஞ்சமே முன் வந்து பேசுகிறது. ஆம், நீங்கள் சரிதான். இப்போது உங்களுக்குள் இருக்கும் ஒளியை அடையாளம் காணுங்கள். ஏனெனில் இந்த ஒளி உங்களுக்கு மட்டுமல்ல, மற்றவர்களுக்கும் வழிகாட்டும். உங்கள் வாழ்வு இப்போது ஒரு செய்தியாக மாறப்போகிறது. நீங்கள் உணரும் மாற்றம், உங்கள் தோலில் ஏற்படும் சிலிர்ப்பு, உங்கள் கண்களில் இருக்கும் ஈரம், இவை அனைத்தும் அறிகுறிகள். இவை அனைத்தும் கூறுகின்றன, பிரபஞ்சம் உங்களுடன் உள்ளது. இந்த நேரத்தில் நீங்கள் கவனம் செலுத்தினால் நீங்கள் வெறுமனே கேட்பதில்லை என்பதை உணர்வீர்கள். நீங்கள் அனுபவிக்கிறீர்கள். இந்த வீடியோவின் ஒவ்வொரு வார்த்தையையும் நீங்கள் புரிந்து கொள்வது மட்டுமல்ல, அதை உள்ளுக்குள் இறக்குகிறீர்கள். இப்போது உங்களுக்கு ஒரு வாக்குறுதி அளியுங்கள். இந்த முறை நீங்கள் பின்வாங்க மாட்டீர்கள். இந்த முறை உங்கள் சக்தியை புறக்கணிக்க மாட்டீர்கள். இந்த முறை உங்கள் பயத்தின் முன்னால் நின்று அதை வெல்வீர்கள். ஏனெனில் பிரபஞ்சம் உங்களுடன் உள்ளது. பிரபஞ்சம் உங்களுடன் இருக்கும்போது எந்த தடையும் உங்களை தடுக்க முடியாது. எந்த கனவும் முழுமையடையாமல் இருக்க முடியாது. இன்று முதல் ஒவ்வொரு காலையும் புதிய சக்தியுடன் தொடங்கும். ஒவ்வொரு இரவும் அமைதியுடன் முடியும். உங்கள் உறவுகளில் இனிமை வரும். உங்கள் வேலையில் முன்னேற்றம் வரும். உங்கள் வாழ்வில் செழிப்பு வரும். பிரபஞ்சம் உங்கள் சக்தியை தொட்டுவிட்டது. இப்போது நீங்கள் சில காலத்திற்கு முன்பிருந்த அதே நபர் அல்ல. நீங்கள் இப்போது விழித்து விட்டீர்கள். ஒருமுறை ஆத்மா விழித்துவிட்டால் அதை யாராலும் தடுக்க முடியாது. இப்போது காண்பது அழகாக மட்டுமே இருக்கும். இப்போது கிடைப்பது அன்பாக மட்டுமே இருக்கும். இப்போது அனுபவிப்பது திருப்தியாக மட்டுமே இருக்கும். இவை அனைத்தும் ஏனெனில் நீங்கள் பிரபஞ்சத்தின் சைகையை புறக்கணிக்கவில்லை. அதை புரிந்து கொண்டீர்கள். அதை ஏற்றுக்கொண்டீர்கள். இதுவே உங்கள் புதிய வாழ்வின் தொடக்கமாகும். இதுவே உங்கள் மறுபிறவியாகும். இப்போது நீங்கள் பிரபஞ்சத்தின் அழைப்பை கேட்டுவிட்டீர்கள். இப்போது நீங்கள் அந்த செய்தியை பிடித்து விட்டீர்கள். அது உங்களுக்கு அனுப்பிக் கொண்டிருந்த அந்த அறிகுறிகளை இப்போது உங்களுக்கு நினைவூட்டப்படுகிறது. உங்களுக்குள் எவ்வளவு ரகசியமாக இருக்கிறது. இன்னும் வெளிவர வேண்டியவை உள்ளன. பிரபஞ்சம் கூறுகிறது, உங்களுக்குள் இருக்கும் சக்தி உங்களுக்கே இன்னும் முழுமையாக தெரியாது. இதுவரை நீங்கள் சகித்தவை, அனுபவித்தவை அனைத்தும் உங்களை வலுவாக்குவதற்காகவே இருந்தன. எப்போது உங்கள் ஆசை நிறைவேறுமோ அந்த நாளில் நீங்கள் அதை சமாளிக்க முடியும். பொதுவாக நாம் பிரார்த்தனை செய்து விடுகிறோம், ஆசை வைத்துக் கொள்கிறோம். ஆனால் தங்களை அந்த ஆசைக்கு தகுதியானவர்கள் என்று நினைக்க மாட்டோம். இங்குதான் தாமதம் ஏற்படுகிறது. பிரபஞ்சம் கூறுகிறது, நான் உன்னுடைய ஒவ்வொரு வார்த்தையையும் கேட்கிறேன். ஆனால் நீங்கள் அதற்கு தகுதியானவர் என்று நம்பும் போதே நான் அதை உங்களுக்கு அளிக்கிறேன். எனவே இப்போது உங்கள் சக்தியை உயர்த்துவதற்கான நேரம். உங்களுக்குள் இருக்கும் சக்தியை நினைவூட்டுவதற்கான நேரம்.
ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்து இதை சொல்லத் தொடங்குங்கள். நான் தயார். நான் இதற்கு தகுதியானவன். என்னை நோக்கி வரும் எதுவும் எனக்கு சிறந்ததாகவே இருக்கும். ஒவ்வொரு முறையும் நீங்கள் இந்த வார்த்தைகளை சொல்லும்போது ஒரு கண்ணுக்கு தெரியாத அலை பிரபஞ்சத்தை அடையும். அந்த அலை உங்கள் நம்பிக்கை, உங்கள் தயார்நிலை மற்றும் உங்கள் புதிய யதார்த்தத்தை பிறப்பிக்கும். அந்த தருணத்திலிருந்தே பிரபஞ்சம் உங்களுக்காக பாதைகளை உருவாக்கத் தொடங்கும். நீங்கள் எப்போதும் நினைத்திருக்காத அத்தகைய பாதைகளை. பிரபஞ்சம் கூறுகிறது, இப்போது பழைய பயங்கள், பழைய காயங்கள் மற்றும் பழைய சிந்தனைகளை விடுவிப்பதற்கான நேரம். இப்போது உங்களை முழுமையாக மன்னிப்பதற்கான நேரம். நடந்தது கடந்து போனது. இப்போது வருவது உங்கள் கனவுகளை விட பெரியது. நீங்கள் பல முறை விட்டுக் கொடுக்க நினைத்திருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு முறையும் ஏதோ ஒன்று நடந்தது. அதனால் நீங்கள் மீண்டும் எழுந்தீர்கள். இது தற்செயல் நிகழ்வல்ல, இது அதன் அடையாளம். அது உங்களை மீண்டும் மீண்டும் எழுப்பிக் கொண்டிருந்தது. ஏனெனில் உங்கள் கதை இன்னும் முடியவில்லை. ஏனெனில் உங்களுக்காக எழுதப்பட்டது மற்ற அனைவற்றை விட வித்தியாசமானது. எனவே இன்று முதல் இப்போதிருந்து நீங்கள் தகுதியான அந்த மரியாதையை உங்களுக்கே கொடுங்கள். இந்த பிரபஞ்ச அடையாளத்தை உங்கள் ஆத்மாவில் ஏற்றுக்கொள்ளுங்கள். நினைவில் வையுங்கள், எப்போதாவது மீண்டும் பாதை மங்கலாக தெரிந்தால் உங்கள் இதயத்தின் குரலை கேளுங்கள். அது உங்களை மீண்டும் இந்த ஒளி பக்கம் கொண்டு வரும். காயம்பட்ட நட்சத்திரங்களை பற்றி கவலைப்படாதீர்கள். ஏனெனில் இப்போது நீங்கள் தனியாக அல்ல. இப்போது பிரபஞ்சம் தன்னை உங்களுடன் இணைத்துக் கொண்டுவிட்டது. உங்கள் வாழ்வில் புகுந்திருக்கும் அந்த ரகசிய சக்தியின் முதல் செய்தியே இதுவே. இன்று உங்கள் முன்னால் வந்திருக்கும் இந்த வீடியோ எந்த ஒரு சாதாரண நேரத்திலும் வரவில்லை. உங்கள் வாழ்வு ஒரு பெரிய திருப்பத்தில் இருக்கும்போதுதான் வந்துள்ளது. எல்லாமே மாறப்போகிற அத்தகைய திருப்பம். உங்களை சுற்றி ஒரு கண்ணுக்கு தெரியாத சக்தி செயல்பாட்டில் வந்துவிட்டது. நீங்கள் அதை பார்த்திருக்க வேண்டிய அவசியமில்லை, ஆனால் உணர்ந்திருக்கலாம். சில நேரங்களில் திடீரென வந்த அமைதி, சில நேரங்களில் ஒரு விசித்திரமான அதிர்வு, சில நேரங்களில் தானாகவே ஒரு பழைய நினைவு வெளிப்படுதல் அல்லது திடீரென யாருடைய நினைவு வருதல், இவை அனைத்தும் அந்த மறைந்திருந்த சக்தியின் அறிகுறிகளாகும். இப்போது அது உங்களுக்கு மிக அருகில் வந்துவிட்டது. நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். ஆயிரக்கணக்கில் அல்ல, லட்சக்கணக்கில் அல்ல, கோடிக்கணக்கில் ஒருவர். நீங்கள் அந்த ஆத்மா. இப்போது அந்த சக்தி தொடப்போகிறது. இதன் பொருளை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் யாயனம் இனி சாதாரணமாக இருக்காது. நீங்கள் செல்லப்போகும் அந்த பாதையில் ஒளி குறைவாகவும் அறிகுறிகள் அதிகமாகவும் இருப்பார்கள். நீங்கள் பார்க்க வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும் மற்றும் உங்கள் ஆத்மாவின் குரலை கேட்க வேண்டும். இந்த மறைந்திருந்த சக்தி கற்பனை அல்ல, இது ஒரு ஞானம், ஒரு பண்டைய சக்தி. அது தயாராக இருப்பவர்களுக்கே தெரியும். இப்போது நீங்கள் தயாராகிவிட்டீர்கள். உங்கள் வாழ்விலிருந்த போராட்டங்கள் எதுவும் தற்செயல் நிகழ்வுகள் அல்ல. ஒவ்வொரு முறையும் நீங்கள் இனி நடக்காது என்று நினைத்தபோது அந்த தருணமே உங்கள் ஆத்மாவை இன்னும் சக்தி வாய்ந்ததாக ஆக்கியது.
உங்களுக்குள் இருந்த பயம் இப்போது அழிந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு அருகில் வரும் அந்த சக்தி நீங்கள் களைப்படையவில்லை என்பதை அறியும். நீங்கள் ஆழத்தில் வலுவடைந்திருக்கிறீர்கள். அந்த சக்தி உங்களை சோதித்து பார்த்திருக்கிறது. எத்தனை கண்ணீர் துளிகளை மறைத்தீர்கள் என்பதை அது அறியும். எத்தனை முறை அமைதியாக உங்களை கட்டுப்படுத்திக் கொண்டீர்கள் என்பதை அது அறியும். இப்போது அந்த சக்தி உங்களுடன் தொடர்பு கொள்ளும் நேரம் வந்துவிட்டது. அன்பான ஆத்மாவே, அந்த சக்தி இப்போது உங்களுடன் உள்ளது. நீங்கள் அறியாமலேயே அதை அழைத்தீர்கள். உங்கள் துன்பங்கள், உங்கள் உறுதிமொழிகள், உங்கள் மௌனம் ஆகியவற்றின் மூலம். இப்போது அது உங்களுடன் செல்லும். ஒவ்வொரு முறையும் நீங்கள் தடுமாறும்போது அது உங்கள் சக்தியை பிடித்துக் கொள்ளும். ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு இனி எதுவும் இல்லை என்று தோன்றும்போது அது உங்களுக்குள் நம்பிக்கையின் விளக்கை ஏற்றும். எல்லாவற்றையும் இழந்துவிட்டேன் என்று நீங்கள் நினைக்கலாம். இல்லை, இப்போது எல்லாமும் கிடைக்கப் போகிறது. ஆனால் அதற்கு முன் நீங்கள் உங்களை அறிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் மூடி வைத்திருக்கும் உங்களுக்குள் இருக்கும் அந்த கதவை திறக்க வேண்டும். பயத்தின் காரணமாக, துயரத்தின் காரணமாக, சில நேரங்களில் உலகின் காரணமாக. இப்போது நீங்கள் உங்களை மீண்டும் பார்க்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஒரு புதிய ஒளியில். அந்த ஒளி உங்களுடன் உள்ளது. உங்கள் ஒவ்வொரு முடிவிலும், உங்கள் ஒவ்வொரு மாற்றத்திலும், சில நேரங்களில் ஒரு குரலாக, சில நேரங்களில் ஒரு அறிகுறியாக, சில நேரங்களில் ஒரு கனவில், சில நேரங்களில் அறியப்படாத ஒரு நபரின் சொற்களில் அது உங்களுடன் தொடர்பு கொள்கிறது. சமீபத்தில் நீங்கள் சில விசித்திரமான கனவுகளை கண்டிருக்கலாம், அல்லது யாரோ உங்களை பார்ப்பதைப் போல் உணர்ந்திருக்கலாம். ஆனால் அங்கு யாரும் இல்லை. அல்லது ஒரு கோயில், ஒரு பழைய இடம், அல்லது ஒரு குறிப்பிட்ட தேதியில் உங்களுக்குள் ஒரு அதிர்வு எழுந்திருக்கலாம். இவை அனைத்தும் தற்செயல் நிகழ்வுகள் அல்ல, இவை அறிகுறிகள். அந்த மர்ம சக்தி உங்களை மெதுவாக தொட்டுக்கொண்டிருந்தது. நீங்கள் ஏதாவது இழந்திருக்கலாம், ஒரு உறவு, ஒரு கனவு, ஒரு வாய்ப்பு. ஆனால் அந்த சக்தி உங்களை காலியாக விடாது. இழப்பவர்களுக்கு அதன் இடத்தில் ஏதோ ஒரு பெரிய விஷயம் வரும். கொஞ்சம் பொறுமை தேவை. உங்கள் சுயநம்பிக்கை இப்போது விழித்துவிட்டது. மக்கள் மாறுவார்கள், உறவுகள் மாறும். உங்கள் சக்தியுடன் ஒத்துப்போகாதவர்கள் அவர்கள் விலகி செல்வார்கள். பல ஆண்டுகளாக நின்று கொண்டிருந்தது திடீரென்று வேகமடையும். உங்களுக்கு அறிகுறிகள் கிடைக்கும். ஒரு விலங்கு, இரண்டு வெள்ளை இறகுகள், ஒளிரும் ஒளி, அமைதியான ஏரி அல்லது ஒரு அந்நியர் பெயர். சில நேரங்களில் ஒரு பாடலின் வரிகளில் உங்களுக்கு பதில் கிடைக்கும். சில நேரங்களில் ஒரு புத்தகத்தின் பக்கத்தில் நீங்கள் நினைத்து கூட பார்க்காத அந்த விஷயம். உங்கள் உள்ளுணர்வு கூர்மையாகிவிடும். முன்பு நீங்கள் சிக்கிக்கொண்ட சிறிய சிறிய முடிவுகள் இப்போது எளிதாக நடக்கும். நீங்கள் ஒரு புதிய சக்தியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். உலகத்திற்கு சொந்தமானதல்ல, ஆனால் உங்களுக்குள் இருந்த ஒரு சக்தி. இப்போது அது வெளிப்படுகிறது. நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஒவ்வொரு நாளும் குறைந்தது 5 நிமிடம் மௌனமாக உட்காருங்கள். உங்களுக்குள் இருக்கும் அந்த சக்தியை அனுபவிக்கவும். அதை உலகம் எப்போதுமே பார்த்திருக்கவில்லை, ஆனால் பிரபஞ்சம் எப்போதும் பார்த்திருக்கிறது.
இப்போது நீங்கள் பிறந்த நோக்கத்தை அடைய வேண்டும். இப்போது நீங்கள் எழுந்து நிற்க வேண்டும். இதுவரை கண்களில் மட்டும் வளர்ந்த அந்த கனவுகளை யதார்த்தமாக மாற்றுவதற்காக. இந்த தருணத்தில் உங்களிடம் எதுவும் இல்லை என்று உங்களுக்கு தோன்றலாம். ஆனால் உண்மை என்னவென்றால் உங்களிடம் எல்லாமும் உள்ளது. ஏனெனில் உங்களுக்கு பிரபஞ்சத்தின் ஒப்புதல் உள்ளது. நீங்கள் நம்பிக்கை வைக்கத் தொடங்கும் தருணத்தில் உங்கள் மீது, உங்கள் சக்தியின் மீது, உங்கள் கனவுகளின் மீது ஒவ்வொரு கதவும் திறக்கப்படும். ஒவ்வொரு முறையும் நீங்கள் நினைக்கும்போது, இவை அனைத்தும் உண்மையிலேயே எனக்காகவா? பதில் கிடைக்கும். ஆம், முற்றிலும் உங்களுக்காகவே. ஏனெனில் இந்த வீடியோ தெய்வீக சக்தி மூலம் உங்களை அடைந்துள்ளது. இந்த தருணமே உங்கள் வாழ்வின் புதிய அத்தியாயம் தொடங்கும் இடமாகும். அத்தகைய அத்தியாயத்தில் நீங்கள் வெறுமனே வாழ்வதில்லை, முழுமையாக மலர்கிறீர்கள். இப்போதிருந்து நீங்கள் சோர்வடையும் எல்லா போதிலும் பிரபஞ்சம் உங்களை தேடி இப்போது உங்கள் நேரம் வந்துவிட்டது என்று சொன்ன இந்த தருணத்தை நினைவில் கொள்ளுங்கள். இப்போது சிறிது நேரம் உங்களை சுற்றி கவனமாக பாருங்கள். கடந்த சில காலமாக சில விஷயங்கள் விசித்திரமான வகையில் நடக்கின்றனவா? நன்றி, வணக்கம்.